Om Sai Namo Namah Shri Sai Namo.
OmSairam, Jai Sai Ram. தனிமையில் கேள், உன் வாழ்க்கையில் ஒரு வழி கிடைக்கும் என் பிள்ளையே. பாபா அவங்க பக்தர்கிட்ட சொல்றாரு, இப்போ உங்ககிட்ட சொல்றாருல அது மாதிரி. அன்று நான் மசூதியின் வாசலில் நின்றேன். மனசு முழுக்க குழப்பம். என்னோட வாழ்க்கை எப்படி இப்படியெல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு யாரும் இல்லாத மாதிரி இருக்கே என்று நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன். அப்போ சாய்பாபா அமைதியாக என்கிட்ட வந்து புன்னகையோடு சொன்னார், எல்லோரும் சுற்றி இருக்கும் போது வழி தெரியாது, ஆனா தனிமை வந்தால்தான் உன் உள்ளம் இருக்கும் உண்மையான சத்தம் கேட்கும் என் பிள்ளையே என்று சொன்னார். அந்த ஒரு வரி என் வாழ்க்கையில் முதல் தீபமாக எரிந்தது. தனிமை என்பது தண்டனை இல்லை, பாபா சொன்னார். தனிமை என்பது உன்னை விட்டு போனவரின் தண்டனை அல்ல, ஆன்மா வளர வேண்டிய நேரம் வந்தது. பிரபஞ்சம் கொடுக்கும் அழைப்பாகும் என் பிள்ளையே. ஒரு நொடி நான் நின்று யோசித்தேன். என்னவோ நான் தனியாக விடப்பட்டேன் என்று நினைச்சேன். ஆனா பாபா சொன்னது உண்மையாக இருந்தது. தனிமையில் நான் தான் என் குரலை கேட்க ஆரம்பிச்சேன். என் குரல் என்ன சொல்லுதுன்னு காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சேன். பாபா தனது கையை என் தோளில் வைத்து சொன்னார், ஒரு வழி வந்தால் நீ பயப்படாத, இது உன்னை அழிக்க வந்தது அல்ல, உன்னை மாற்ற வந்தது என்று. அந்த சொல் என் ஹார்ட்டில் பொறிச்ச மாதிரி இருந்துச்சு. வலி என்பது பாடம், பாடம் என்பது அறிவு, அறிவு என்பது வழி. அதுதான் பாபா சொல்ல வந்த ரகசியம் என் பிள்ளையே. பாபா எனக்கு என்னென்னமோ நன்மைகள் செய்திருக்கார், அதில் இதுவும் ஒன்று. தனிமையாக கேள் என்று சொன்னார். கேட்டவுடன் புரிந்தது என்னோட வாழ்க்கையின் ரகசியம். பாபா யாரும் என்ன புரிந்துக்க மாட்டாங்க என்று நான் சொன்னேன். பாபா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், உன்னை இப்ப யாரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, உன்னை நீயே புரிந்துக்கணும். மற்றவர்களின் பாராட்டில் வாழ்க்கை தொடரவே கூடாது என்று சொன்னார். அந்த வரி என் ஈகோவை உடைச்சது. நான் எப்பொழுதும் ஈகோவால் ரொம்ப உடைஞ்சு போயிருந்தேன். அந்த ஈகோவை சாய்பாபா உடைச்சார். பாபா சொன்னார், மனிதரின் எல்லாரிடமும் கேட்டு வழிகளை கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் நான் சொல்றேன், அவன் தேடுற வழி அவனுக்குள்ளே இருக்கு என்று பாபா சொன்னார். அந்த நிமிடமே எனக்கு புரிந்தது, நான் என்னை தான் கேட்கவே தெரியல என்று. என் மனசுக்குள் கேட்கணும் வழி எங்க இருக்கு என்று. ஆனால் நான் வெளியே தேடிக்கொண்டே இருந்தேன் சொல்லி எனக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு.
தனிமையின் மக்கள் பயப்படுறாங்க. ஆனால் அதுதான் நான் பேசும் நேரம். நான் கொடுக்கும் சைகைகளும் கேட்கும் நேரம். கூட்டம் தேவையில்லை. நான் வியாபாரமாக உணர்ந்தது, தெய்வம் சத்தமாக பேசாது, அது உள்ளதான் பேசும் என்று புரிந்தேன். தெய்வம் ஏன் பேசவில்லை என்று இத்தனை நாளாக கதறினேன். ஆனால் இப்போ புரிந்து கொண்டேன், தெய்வம் சத்தமாக பேசாது, என் மனசுக்குள் பேசும் என்று. நான் கேட்டேன், பாபா எனக்கு பயம் அப்படின்னு சொல்லி நான் பாபாட்ட சொன்னேன். பாபா சிரிச்சாரு. நல்லது வரும் முன்னாடி பயம் வரும். வழி திறக்கணும் என்றால் கதவு அதிரும். அது போலதான். அந்த வரி என்னை புதிய தைரியத்திற்கு தள்ளியது. அந்த முதல் நான் தைரியமாக உணர ஆரம்பிச்சேன். வலி வந்தா நீ உடைஞ்சிராத, முடிஞ்சதை நினைத்து போராடு. வலி முடிவு இல்லை, வலிதான் உன்னை அடுத்த பகுதிக்கு துவக்கமாக கொண்டு செல்லும். நான் அப்போதான் உணர்ந்தேன், நான் உடைந்தது இல்லை, நான் உருவாக்குகிறேன் என்று. நான் இத்தனை நாளாக வேதனைப்பட்டது எல்லாம் என்னை உருவாக்குவதற்காக சாயப்பா கொடுத்த தண்டனைகள் என்று நான் புரிந்து கொண்டேன். அதிலிருந்து என் மனசை நான் விடக்கூடாது என்று உணர்ந்தேன். பாபா என் கண்களை நேரடியாக பார்த்தார். நீ தேடுற வெளிச்சம் நீயே. உன் வாழ்க்கைக்கு வழி கொடுக்க நான் இல்லை. அந்த வழியை உணர நான் உனக்கு கண்களை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்டாக இருந்தது. எனக்கு கண்களை கொடுத்திருக்காரு, அந்த வழியை நான் தானே தேடணும். சாயப்பா துணையாக மட்டும்தான் இருப்பாரு. நம்மளுக்கு தேவையான வழியை நம்ம தான் தேடிக்கிறணும். கண்களை கொடுத்திருக்காரு, வழிகளை நம்ம தேடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. தனிமையில் கேள், வழி கிடைக்கும். இறுதியில் பாபா என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு நாள் தனிமையாக உட்காரு, உன் மூச்சின் சத்தத்தை கேளு, உன் இதயத்தின் குரலை கேளு, அதுவேதான் உன் வழி இருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த நாள் என் வாழ்க்கையை என்னோடு வழி வாழ்க்கையாக மாறியது. மற்றோர் காட்டிய பாதை எல்லாம் நான் கண்ட பாதை இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் என் வழியை நான் தான் தயாரிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஓர் உண்மை, ஓர் அனுபவம், ஒரு பாதை எல்லாம் என்னோடது என்று தெரிஞ்சுக்கிட்டேன். நீ தனிமையில் இருந்து என்று தான் பாபா சொன்னார். ஏனென்றால் தனிமையில் கேட்கும் சத்தம் விதியின் குரல். அந்த குரல் கேட்பவர்களுக்கு வாழ்க்கை வழி தனியா தானாக திறக்கும் என்று சாயப்பா சொல்றாரு. இது எனக்கு பிடித்தது, ரொம்ப பிடிச்சது. அதனாலதான் இந்த ஸ்கிரிப்டை உங்களுக்காக நான் கொடுத்தேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க. இது சாய்பாபா எனக்கே சொன்ன மாதிரி இருந்துச்சு. இப்ப நீங்க கேட்குற உங்களுக்கும் உங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தனிமையில் இந்த பதிவு நீங்க கேட்டதுக்கு நன்றி. OmSairam, Jai Sai Ram. Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.